ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, அரசமைப்பு சட்டம். ஸோ அரசமைப்பு சட்டம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டோட உயர்ந்தபட்ச சட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டம் தான். ஸோ இது எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் தான் வந்து நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது. ஸோ இது மாதிரி நான் ஷார்ட்டாக நோட்ஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் நோட்ஸ் எழுதுங்க. பேரா பேராவாக எழுதி வச்சிங்கன்னா உங்களுக்கு படிக்க கஷ்டமா இருக்கும். அதே டைம்ல இன்ட்ரெஸ்டே வராது உங்க நோட்டை பார்த்தா. ஸோ இது மாதிரி நீங்கள் ஷார்ட்டாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை தான் தூண்டும். ஸோ அதனால வந்து இது மாதிரி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அரசமைப்பு சட்டம் தான் வந்து நம்மளுடைய நாட்டோட உயர்ந்தபட்ச சட்டம். இது என்னைக்கு நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் தான் நடைமுறைக்கு வந்தது. ஸோ அன்றைய நாளை தான் வந்து நம்ம குடியரசு தினமா வந்து கொண்டாடுறோம். ஸோ நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வர்றதுக்கு வேறு சில முக்கியமான காரணம்லாம் இருந்துச்சு. ஸோ அது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர்ல கூடிய காங்கிரஸ் மாநாடு வந்து ஒரு முழு சுயராஜ்யத்தை அடைவது அப்படிங்கிற ஒரு மு முழக்கம் வந்து வலுப்பெற்றது. ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் அன்று முழு சுதந்திர நாளா வந்து கொண்டாடப்பட்டது. ஸோ அதுதான் வந்து நமது குடியரசு தினமாகவும் ஆக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ நம்ம அரசமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு. ஸோ அது வந்து நடைமுறைக்கு வர்றதுக்கு நம்ம அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு சில காரணமும் இருந்துச்சு. அதுல முக்கியமான ஒரு காரணம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர் கூடிய காங்கிரஸ் மாநாடு ஒரு முழு சுயராஜ்யத்தை அடைவது அப்படிங்கிற ஒரு முழக்கம் வந்து வலுப்பெற்றதுதான் வந்து முக்கியமான காரணம். ஸோ அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு தான் வந்து முழு சுதந்திர நாளா வந்து நம்ம கொண்டாடணும். ஸோ அதை தான் வந்து நமது குடியரசு தினமாகவும் ஆக்கப்பட்டது. ஸோ அடுத்தது பாருங்க, அரசமைப்பு சட்டம் அப்படின்னா என்னன்னா குடிமக்களோட உரிமைகள், கடமைகள் மற்றும் செயல்பாடுகளை வரையறுத்தல் தான் வந்து அரசமைப்பு சட்டம். ஒரு நாட்டுக்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை ஆவணப்படுத்துவதும் பார்த்தீங்கன்னா இந்த அரசமைப்பு சட்டத்தோட குறிக்கோளாகும். சொல்றோம் நாட்டோட தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை ஆவணப்படுத்துதல், அப்புறம் குடிமக்களின் உரிமைகள், கடமைகளை வந்து செயல்பாடுகளை வரையறுத்தல் தான் வந்து அரசமைப்பு சட்டமாகும். ஸோ இப்போ நம்ம அரசமைப்பு சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பார்த்தோம். அரசமைப்பு சட்டம்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ அரசமைப்பு சட்டத்துல வந்து எவையெல்லாம் இடம்பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை அரசியல் கொள்கைகள், கட்டமைப்புகள், வழிமுறைகள், அதிகாரங்கள், அரசு நிறுவனங்களின் கடமைகள், குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள், வழிகாட்டு நெறிமுறைகள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்துல வந்து இடம்பெறக்கூடிய வகைகள் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து உம் பொறுத்துக்க இருக்கு இல்லையா, ஸோ அந்த இதுல கூட கேட்கலாம். இல்லாட்டி வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ்ல வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி கூற்று காரணம் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுல கூட இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்கும் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளை சேர்ந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த அமைப்போட தலைவர் யார் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத். இந்த அமைப்போட தலைவர் வந்து ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இந்த அமை இந்த அமைப்பு இருக்கு இல்லையா, ஸோ இந்த அமைப்புல வந்து வேற யாரெல்லாம் வந்து இந்த அமைப்புல இடம்பெற்றிருந்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டித், சரோஜினி நாயுடு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புல வந்து இடம்பெற்றவர்களாவர். ஸோ இந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஸோ பெண்களும் வந்து இருந்தாங்க. ஸோ பெண் உறுப்பினர்கள் வந்து எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர் வந்து பெண் உறுப்பினர்கள் வந்து இருந்தார்கள். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு பெண் உறுப்பினர்கள் வந்து இந்த அமைப்புல வந்து இருந்தாங்க. அதாவது இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தோட அமைப்புல வந்து இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு பேர் கொண்ட அரசமைப்பு வரைவு குழு சட்டம் வந்து ஒன்று உருவாக்கப்பட்டது. ஸோ அதோட தலைவராக வந்து யார் நியமிக்கப்பட்டாங்கன்னா அம்பேத்கர். ஸோ அதுக்கோட ஆலோசகர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பி என் ராவ் நியமனம். ஸோ எட்டு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவோட தலைவர் வந்து அம்பேத்கர், ஆலோசகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி என் ராவ் நியமனம் வந்து செய்யப்பட்டார். ஸோ முதல் கூட்டம் எப்போ தொடங் தொடங்கப்பட்டது அப்படின்னு நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதுல வந்து முதல் கூட்டம் வந்து நடைபெற்றது. ஸோ அன்னைக்கே வந்து இந்த அரசமைப்பு சட்டம் எழுதும் வேலையை வந்து தொடங்கியது. ஸோ இந்த எட்டு பேர் கொண்ட வரைவு குழு கூட்டம் வந்து முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதுல நடைபெற்றது. ஸோ அதோட தலைவர் வந்து அம்பேத்கர், ஆலோசகர் வந்து பி என் ராவ் நியமனம் செய்யப்பட்டார். ஸோ அன்னைக்கே வந்து அரசமைப்பு சட்டம் எழுதும் வேலையும் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இந்திய அரசமைப்பு சட்டத்தோட தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட தந்தை வந்து அண்ணல் அம்பேத்கர். ஸோ இப்போ வந்து நம்ம அரசமைப்பு சட்டம் எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதை வந்து எதை கொண்டு முன்னுதாரணமா கொண்டு எழுதினார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய ராஜ்யம், அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட அறுபது நாடுகளோட அரசமைப்பு சட்டத்தை வாசிச்சு அதை முன்னுதாரணமா கொண்டுதான் வந்து நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து எழுதப்பட்டது. ஸோ அதுல சிறப்பான பகுதி இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து தான் முன்மாதிரியா கொண்டு நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து உருவாக்கினார்கள். ஸோ அதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எதை எந்தெந்த நாடுகள் வந்து முன் உதாரணமா கொண்டு எழுதினார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய ராஜ்யம், அமெரிக்க, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட அறுபது நாடுகள். ஸோ இப்போ வந்து இதை வந்து இந்த நாடுகள்ல உள்ள சிறப்பான பகுதிகளை வந்து முன்னுதாரணமா கொண்டு எழுதுனாங்க. ஓகே. ஸோ இப்போ நம்ம அரசமைப்பு சட்டம் வந்து இறுதி செய்வதற்கு முன்னால் சுமார் ரெண்டாயிரம் திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டன. ஸோ எழுதிட்டு அதுல உள்ள ரெண்டாயிரம் திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டன. ஸோ இப்போ ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள் ஆச்சு நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் எழுதி முடிக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள். ஸோ இது வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல வந்து ஆப்ஷன்ஸ்ல வந்து ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஸோ கொஸ்டின்ல பதினெட்டு நாட்கள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இதை வந்து நீங்க சூஸ் பண்ணுங்க. ஸோ அப்படி பதினெட்டு நாட்கள் கொடுக்காம பதினேழு நாட்கள் கொடுத்துருந்தாங்கன்னா இதை சூஸ் பண்ணுங்க. ஸோ இதையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறுல வந்து நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து முழுமையா வந்து நிறைவடைந்தது. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் வந்து நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து முழுமையா எழுதப்பட்டது. ஸோ நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் எழுதி முடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம் வந்து செலவானுச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, முகப்புரை. முகப்புரை தான் வந்து நம்ம அரசமைப்பு சட்ட சட்டத்தோட முன் உதாரணம் தான் வந்து சாரி நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தோட முன்னுரை தான் வந்து முகப்புரை. ஸோ இது பாத்தீங்கன்னா ஸோ இந்த முன்னு முகப்புரை அப்படிங்கிறது இந்தியாவின் இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு என்று வரையறை செய்கிறது. ஸோ இப்போ இதுல இறையாண்மை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இறையாண்மை அப்படின்னா ஒரு நாட்டோட உச்சநிலை அதிகாரத்தை தான் வந்து இறையாண்மை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ உச்சநிலை, நாட்டின் உச்சநிலை அதிகாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். நாடாளுமன்றம் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் வந்து நிறைவேற்றும் அதிகாரம் உள்ளது. ஸோ இதை தான் வந்து ஒரு நாட்டோட உச்சநிலை அதிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ இறையாண்மைன்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படின்னா மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்துள்ளது. ஸோ நிறைவேற்ற அதிகாரம் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் கூட்டு பொறுப்பாக இருக்கிறது. சட்டமன்றம்னா நாடாளுமன்றம், நிறைவேற்றும் அதிகாரம் வந்து நாடாளுமன்றத்தோட கூட்டு பொறுப்பா வந்து இருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமைனா குடிமகனுக்கு தேவையான அனைத்து உரிமைகளையும் தான் வந்து நம்ம அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அடிப்படை உரிமை வந்து ஐந்து வகைப்படும், ஆறு வகைப்படும். அது என்னென்னா சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திரம் சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. ஸோ இந்த ஆறு உரிமைகள் தான் வந்து அடிப்படை உரிமைகள் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் வழிகாட்டு நெறிமுறை அப்படின்னா அரசியல் வந்து சட்டம் இயற்றும் போதும் ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டு அரசமைப்பு சட்டம் வந்து வழங்கியுள்ளது. சில வழிகாட்டல்கள் வந்து அரசமைப்பு சட்டம் வந்து வழங்கியுள்ளது. ஸோ இதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டியது இல்லைன்னாலும் அதை வந்து கவனத்துல கொண்டு நம்ம செயல்பட வேண்டும். ஸோ வழிகாட்டு நெறிமுறைனா அரசு வந்து சட்டம் இயற்றும் போதும் ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை வந்து அரசமைப்பு சட்டம் வந்து கொடுத்துருக்கோம். அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தலைனாலும் அதை வந்து நம்ம கவனத்துல வந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுதான் கொடுத்துருப்பாங்க.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓட்டுரிமை. ஓட்டுரிமைனா பதினெட்டு வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். இதுல வந்து ஜாதி, மதம், பாலினம், பொருளாதார அடுக்கு ஸோ எதுவுமே வந்து தடையா வந்து இருக்க முடியாது அப்படிங்கிறது ஓட்டுரிமை. குடிமகனுக்குரிய கடமைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய கொடியும் தேசிய கீதத்தையும் வந்து மதித்து நடக்கணும், அரசியல் சட்டத்தை வந்து மதிக்கணும், சுதந்திரத்திற்காக போராடிய நமது தலைவர்களை வந்து பின்பற்றி நடக்கணும், நாட்டை பாதுகாக்கணும், நாட்டுக்காக தேவைப்படும் போது தே சேவை செய்ய வந்து தயாரா இருக்கணும், ஜாதி, மத, மொழி, இன எல்லை கடந்து சகோதர மனப்பான்மையுடன் வந்து இருக்கணும், பாரம்பரியத்தை வந்து காக்கணும், காடுகள், நதிகள், ஏரிகள், இயற்கை வனவிலங்குகளை வந்து பாதுகாக்கணும், வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை வந்து பாதுகாக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடி குடிமகனுக்குடைய கடமைகளாகும். ஸோ அதெல்லாம் படிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா படிக்கணும். காரணம் கூற்றுல கூட இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை கொடுத்து குடிமகனுக்குடைய கடமைகளா அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, அரசமைப்பு சட்ட வரைவு குழுவுல வந்து இடம்பெற்றிருந்த வல்லுநர்கள். ஸோ அரசமைப்பு சட்ட வரைவு குழுவுல வந்து இடம்பெற்றிருந்த வல்லுநர்கள். ஸோ அதுல பாத்தீங்கன்னா மொத்தம் எட்டு உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அவங்க யார் யாரு அப்படின்னு பார்ப்போம். பி ஆர் அம்பேத்கர் தான் வந்து தலைவர். ஸோ அவரை வந்து சேர்க்காம இருக்கக்கூடாது இந்த எட்டு உறுப்பினர்களோட, அவரோட சேர்த்து தான் எட்டு பேரு. ஸோ ஓகேவா? அப்ப வரைவு குழுவோட உறுப்பினர்கள் எத்தனை பேருன்னு கேட்டாங்கன்னா எட்டு பேரு. அதை வந்து யாரும் ஏழு பேருன்னு போட்டக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, P L Mitter, N Madhavrao, T T K, T P Khaitan. இப்போ இந்த எட்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்ட வரைவுகளை வந்து இடம்பெற்றிருந்த வல்லுநர்கள் ஆகும். ஸோ இதோட தலைவர் தான் பார்த்தீங்கன்னா பி ஆர் அம்பேத்கர். ஸோ இப்போ நம்ம அரசியல் சட்டம் உருவான போது பார்த்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு உறுப்பினர்கள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள் வந்து இருந்துச்சு. இப்ப தற்போது பார்த்தீங்கன்னா நானூத்தி நாற்பத்தி எட்டு உறுப்பினர்கள், இருபத்தி அஞ்சு பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள் வந்து இருக்குது. ஸோ நம்ம அரசமைப்பு சட்டம் வந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை நூத்தி ஒரு முறை வந்து திருத்தப்பட்டுள்ளது. ஓகேவா? அரசமைப்பு சட்டம் உருவான போது முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு உறுப்பினர்கள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், எட்டு அட்டவணைகள் இருந்துச்சு. இப்ப தற்போது பாத்தீங்கன்னா நானூத்தி நாற்பத்தி எட்டு உறுப்புகள், இருபத்தி அஞ்சு பகுதிகள், பன்னெண்டு அட்டவணைகள் வந்து இருக்குது. நம்ம அரசமைப்பு சட்டம் வந்து பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு வரை நூத்தி ஒரு முறை வந்து திருத்தப்பட்டுள்ளது. ஸோ இந்திய அரசமைப்பு சட்டத்தோட உண்மை பிரதிநிதிகள், அதாவது இந்திய ஆங்கிலம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற நூலகத்துல ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வந்து வச்சு பாதுகாக்கப்படுகிறது. ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல மக்களாட்சி வரைவு குழு முகப்புரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையும் வந்து நம்ம படிச்சுக்கலாம். மக்களாட்சினா மக்களால் மக்களுக்காக நடத்தப்படுற அரசாங்கம் தான் வந்து மக்களாட்சி. வரைவு குழு அப்படின்னா அரசமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்க அமைக்கப்பட்ட குழு தான் வந்து வரைவு குழு. முகப்புரை இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கான அறிமுகம். மதச்சார்பின்மைனா அனைத்து மதங்களை சார்ந்தவர்களை சமமாக நடத்துதல். சமத்துவம் அப்படின்னா அனைத்து மக்களுக்கும் சமத்துவ பொருளாதார நிலை, சமத்துவ வாய்ப்பு அளித்தல்.
இறையாண்மை அப்படின்னா அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள முழு அதிகாரம் தான் வந்து இறையாண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் உள்ள இந்திய அரசியலமைப்பு அந்த டாப்பிக்கை வந்து ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். ஸோ அது நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா வேற வேறவாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக நோட்ஸ் எடுத்து நல்லா தெளிவாகவே சொல்லிட்டேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கிட்டா போதும், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you to all.